யாரு பூமியை பார்க்கிறானோ புத்தி கெட்டு போயிடுவான். யாரு உலகத்தையே பார்த்து, பணத்தையே பார்த்து, ஆஸ்தியே பார்த்து, மனிதர்களையே பார்த்து, சொந்தங்களையே பார்த்து, உறவுகளையே பார்த்து, அசுத்தத்தையே பார்த்து, சினிமாவையே பார்த்து போறானோ அவன் வாழ்க்கையில புத்தி பேதலித்து போயிடுவான், புத்தி கெட்டு போயிடுவான். ஆனா யார் ஒருவன் வானத்தை நோக்கி பார்க்கிறானோ அவன் புத்தி அவனுக்கு திரும்ப வரும். ஏன்னா வானம் தேவனுடைய சிங்காசனம், பூமி அவருடைய பாதபடி. நீ பூமியை பார்க்காத, நீ எங்க பார்க்கணும்? இயேசு வானத்தை அண்ணாந்து பார்த்து ஆவியில களி கூர்ந்தது போல நீ ஒவ்வொரு நாளும் எதை பார்க்கணும் அப்படின்னா தேவனை நோக்கி பார்க்கணும். கையை உயர்த்தி அல்லேலூயா சொல்லு. எத்தனை பேர் என் புத்தி தெளியணும்? இளைய மகன் புத்தி தெளிஞ்சதுக்கு அப்புறம் தான் தகப்பன் கிட்ட வரும்போதுதான் உயர்ந்த வஸ்திரமே அவனுக்கு கிடைச்சது. இப்ப இந்த மனுஷன், இந்த நேபுகாத்நேச்சார் ஒரு காலத்துல உயர்ந்த வஸ்திரத்தை உடுத்தினவன். ஆனா கீழவே பார்த்து, தாம் பதவியை பார்த்து, தாம் பராக்கிரமத்தை பார்த்து, தாம் பெருமையை பார்த்ததுனால அவன் புத்தி பேதலித்து போயிட்டு புத்தி கெட்டு போனவனா அவன் மாறினான். ஆனா தேவனை நோக்கி வானத்துக்கு நேரா கண்களை ஏறெடுத்த உடனே அவன் புத்தி அவனுக்கு திரும்ப வந்தது. உயர்த்தலையே சொன்னான். புத்தி திரும்ப வந்த உடனே அவன் எப்படி ஸ்தோத்திரம் பண்ணி எப்படி பேசுறான்? தானியேல்ல நம்ம வாசிக்கும் போது 37வது வசனம், ஆகையால்
ஆகையால் நேபுகாத்நேச்சாராகிய நான் பரலோகத்தின் ராஜாவை புகழ்ந்து
பரலோகத்தின் ராஜாவை புகழ்ந்து உயர்த்தி மகிமைப்படுத்துறேன்.
உயர்த்தி மகிமைப்படுத்துகிறேன். அவருடைய கிரியைகளெல்லாம் சத்தியமும்
அவருடைய கிரியைகள் சத்தியம்,
அவருடைய வழிகள் நியாயமுமானவைகள்.
அவருடைய வழிகள் எல்லாம் நியாயம்.
அவர் அகந்தையாய் நடக்கிறவர்களை
வாசிங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். இப்ப இங்க வந்திருக்கிற அத்தனை பேரும் அதை அண்டர்லைன் பண்ணணும். இப்ப வாசிக்கிறாங்க பத்தியா, அகந்தையாய் நடக்கிறவர்களை தாழ்த்த அவராலே ஆகும்.
அவராலே
வலது கையை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. வலது கையை உயர்த்தி அவரால் ஆகும் சொல்லுங்க. யார அகந்தையாய் யார் நடக்கிறானோ அவனை தாழ்த்தி போட அவரால். அதனாலதான் சொல்றேன், நமக்கு நல்ல படிப்பு, நல்ல பதவி, நல்ல வருமானம், நல்ல வசதி, நல்ல உடைகள், நல்ல ஆகாரம், இதெல்லாம் கர்த்தர் நமக்கு கொடுத்திருந்தா கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனா அதுல என்ன செய்யணும் அப்படின்னா தாழ்மையாய் கர்த்தரை மகிமைப்படுத்தணும். எத்தனையோ பேருக்கு இல்லாததை எனக்கு கர்த்தர் கொடுத்தீங்களே அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லி சொல்லணும். அகந்தையாய் நடக்கிறவர்களை தாழ்த்த அவரால். ஐயோ எத்தனையோ சொல்லமா. இது சொன்னவன் யாரு? வாழ்க்கையில பாடத்தை கற்றுக்கொண்டவன், அனுபவம் உள்ளவன் சொல்றான். ஏன் சொல்றான்? நீங்க கூட அகந்தையா நடக்காதீங்க, அப்படி நடந்தா உங்களையும் என்ன தாழ்த்தின ஒரு உன்னையும் தாழ்த்த அவருக்கு லேசான காரியம் சொல்லி சொல்லி கொடுக்கிறான். அதனால நாம் நம்மை தாழ்த்த தேவன் நமக்கு கிருபையை தருவார். கை உயர்த்தலையே சொல்லுங்க.